கோயம்புத்தூர் மாவட்டத்துல விமான நிலையம் பின்பக்கத்துல ஒரு கல்லூரி மாணவியும் ஒரு ஆண் நண்பர் கூட இவங்க பேசிட்டு இருந்திருக்காங்க கார்ல. இந்த நேரத்துல மது அருந்துவிட்டு 3 பேர் வந்து பிரச்சனை பண்ணிருக்காங்க. அந்த ஆண் நண்பர் வந்து அவங்கள்ட்ட வந்து எதிர்த்து பேசும்போது கையில வச்சிருந்த அரிவாளை மாத்தி வச்சு வெட்டியிருக்காங்க. இதனால நிறைய வந்து காயங்கள் பட்டிருக்கு. அந்த பெண்ணையும் வந்து சரமாரி தாக்கியிருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அவங்க கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாம இவர் வந்து ஓடி போய் போலீஸ்க்கு வந்து கால் பண்ணி 100க்கு கால் பண்ணி அவங்க வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை வந்து 3 பேரும் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை, கூட்டு வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க 3 பேரும் தப்பிச்சு போயிட்டாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது நிர்வாணமான முறையில வந்து அந்த பெண்ணுடைய மயக்க நிலையில அந்த பெண் கிடந்திருக்காங்க. அந்த அந்த அவங்க வந்து வண்டியில இருந்து அந்த கார்ல இருந்து 100 மீட்டர் தூரத்துக்கு வந்து அந்த பெண்ணை தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த அந்த பெண் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு சுற்றளவுல ஒரு 500 மீட்டர் அளவுக்கு வந்து எந்த வித சிசிடிவி கேமராவுமே இல்லை. விமான நிலையம்ங்கும்போது வந்து ரொம்ப ஒரு சேஃபான ஒரு இடமா இருக்கும். பட் இது வந்து பின்பக்கமா இருக்க அந்த விமான நிலையத்தை விட பின்பக்கமா இருக்கிறதுனால இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுக்கு வந்து நிறைய பேருக்கு என்ன சொல்லிட்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல் நிலையத்துல வந்து இந்த பையன் வந்து போன் பண்ணி சொன்ன உடனேயே வந்துட்டாங்க போலீஸ். அந்த பையனை வந்து அரசு மருத்துவமனையிலையும் அந்த பெண்ணை வந்து தனியார் மருத்துவமனையிலும் வந்து இது பண்ணிருக்காங்க. இந்த தப்ப பண்ணவங்க அந்த உள்ளூர்ல இந்த மது அருந்திட்டு வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க தெரியுமா, 3 பேரு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த உள்ளூரை சேர்ந்த இளைஞர்களா இருப்பாங்களா இல்ல வட மாநிலத்துல வந்து நிறைய வேலைக்காக வர்றாங்க தெரியுமா அவங்களா இருப்பாங்களான்னு சொல்லி 7 தனிப்படை அமைச்சு போலீசார்கள் வந்து தீவிரமா தேடிட்டு வராங்க அவங்கள. இந்த சிசிடிவி கேமரா வந்து இல்லாதனால வந்து கொஞ்சம் வந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மக்கள் இருக்காங்க தெரியுமா, இந்த பிரச்சனை நடந்த உடனே மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ பேசணும் அப்படின்னு சொன்னா பொது இடங்கள் எவ்வளவோ இருக்கு, பேசியிருக்க வேண்டியதானே, எந்த இதுவுமே இல்லாம அந்த பின்பக்கமா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நைட்டு 11 மணிக்கு எதுக்காக ஒரு பையன் கூட பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே நீ கார் எடுத்துட்டு போயிருக்கலாம் இல்லையா, நீங்க எதுக்காக நீங்க அங்கேயே இருந்தீங்க? நீங்க பேசுறது பகல்ல பேசியிருந்துருக்கலாம், இல்ல ஒரு ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல பேசியிருக்கலாம், எவ்வளவு இடங்கள் இருக்கு, கோவையில பேசுறதுக்கு இடமா இல்ல, பழக இடமா இல்ல, நீங்க ஏன் அந்த மாதிரி இடத்துல பண்ணீங்க, பேசிட்டு இருந்தீங்க? நாடு என்ன பண்ணிட்டு இருக்கு? ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா வந்து போலீஸ் போட்டுட்டு இருக்க முடியாது, ஒவ்வொரு பெண்ணையும் தனித்தனியா கவனிச்சுட்டு இருக்க முடியாது. நீங்க தான் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை பண்ணணும். எல்லாருக்கும் பின்னாடியுமே நடந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரோந்து பணி போன போலீஸ் வந்து ஏன் அங்க போகல அப்படிங்கிற, ரோந்து பணி போற போலீஸ் வந்து கரெக்டா வந்து இந்த பெண்ணுக்கு இங்க வந்து இவங்க அப்படி பேசிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வர போலீசார் பாதுகாப்பு கொடுக்கணும் தான், இல்லைன்னு கிடையாது. ஆனா நம்மளும் வந்து பாதுகாப்பா இருக்கணும். பெண்களாகிய நமக்கு வந்து இப்ப இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகளை வந்து எவ்வளவு விதமான சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயதான பாட்டி வரைக்கும் பாலியல் வன்கொடுமைன்னு சொல்ல ஒரு பிரச்சனை வந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அப்போ நம்ம தான் பாதுகாப்பா இருக்கணும். முடிஞ்ச அளவு போலீஸ்க்கு மேல பழிய போட்டு என்ன பிரயோஜனமும் ஆக போறது கிடையாது. போலீஸ் வரல, போலீஸ் பாதுகாக்கல, போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா போலீஸ் மேல சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் ஆக போறது? பாதிக்கப்பட்டது நம்ம தான். நாளைக்கு என்னோட எதிர்காலம் பாதிக்கப்பட போது, என்னுடைய நான் பாதிக்கப்பட்டேன்னா என்னுடைய எதிர்காலம் தான் பாதிக்கப்பட போகுது. ஆனா இது எதுவுமே இல்லாம சும்மா படிக்க விட்டாச்சு அப்படின்னு சொன்னா பெண்களுக்கும் ஒரு இது கிடையாது, அறிவு கிடையாது. ஆண் பசங்களுக்கும் ஒரு அறிவு கிடையாது. நம்ம பெத்தவங்க வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு பெண் குழந்தைகளை வந்து படிக்கிறதுக்காக அனுப்பி விடுறாங்க. ஆனா இவங்க 11 மணிக்கு ஒரு பையன் கூட உட்காந்து பேசணும், ஒரு நைட் டைம்ல வந்து, அதுவும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல பேசணும்னா அவங்களுக்கு என்ன அப்படி பேச வேண்டி கிடக்கு? கமெண்ட் செக்ஷன் போய் பாத்தீங்கன்னா அப்படி கேவலமா பேசுறாங்க அந்த பொண்ணை பத்தி. எந்த பெண்ணாகவும் இருக்கலாம், அந்த பெண்ணுன்னு கிடையாது, எந்த பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்றது தப்பு. ஃபர்ஸ்ட் தப்பு, அந்த நைட் டைம்ல வந்து ஒரு பையன் கூட போறது பேசுறது தப்பு கிடையாது. நல்ல ஒரு நண்பர் கூட பேசுறது பழகுறது தப்பு கிடையாது. ஆனா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல எதுக்கு நைட்டு 11 மணிக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கணும்? ஒரு சிசிடிவி கேமரா இல்ல யாருமே இல்லாத இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசுறீங்கன்னு சொன்னா எதுக்காக நம்ம பண்ணணும்? பெத்தவங்க எதுக்காகவா உங்களை படிக்க அனுப்புறாங்க? இவ்வளவு கஷ்டப்படுறவங்களை படிக்க அனுப்புறது எதுக்காகவா? அதனால போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, இந்த ஆட்சியில போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம ஆட்சியை பத்தி பேசியும் பிரயோஜனம் கிடையாது, போலீஸை பத்தி பேசியும் பிரயோஜனம் கிடையாது. பாதிச்சதுக்கு அப்புறமா நமக்கு மேலதான் வந்து இதாகுமே தவிர வேற யாருக்கும் என்ன நாளைக்கு குற்றவாளியை கண்டுபிடிச்சோன்னா உன் மேல வந்து களங்கம் போயிருமா? உன் மேல பட்டது வந்து போயிருமா? பாதிக்கப்பட்டது நீ தானே. குற்றவாளியை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்காட்டியும் நமக்கு வந்து பட்டது பட்டதுதான். இப்ப எல்லாருமே கொஸ்டின் பண்றாங்க, யாரா ஒன்னதான் கொஸ்டின் பண்றாங்க, நீ எதுக்காக 11 மணிக்கு ஆள் நடமாட்ட ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி உனக்கு என்ன வேலை அப்படின்னு தான் கேக்குறாங்க எல்லாருமே. தேவையில்லாம எதுக்காக நம்ம வந்து ஒரு என்னைக்குமே ஒரு பிரச்சனை வரும்போது அதுல பாதிக்கப்பட போகிறது பெண்கள் தான். நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம், நம்ம டெய்லி நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். யார் தப்பு ஆண்கள் என்ன தப்பு பண்ணாலும் அதுல பாதிக்கப்படுறது பெண்கள் மட்டும்தான். அந்த பேர் பெருசா வரக்கூடியது பெண்களுடைய பேர் மட்டும்தான். அப்போ நம்ம வந்து அதுக்கேத்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். இப்போ நீ வந்து ரோட்ல போயிட்டு இருந்தா, இல்ல ஒரு பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தா, ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா தப்பு, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயோ கடவுளே இந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். இது நடந்திருக்குன்னு சொன்னா போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, சட்டம் ஒழுங்கு இருக்கான்னு கேட்டா இது என்ன இது? அதனால பெண்கள் எப்பவுமே நம்ம தான் பாதுகாப்பா இருக்கணும். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு, அதுக்கு மேல வந்து நடக்கிறது வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம என்ன அந்த அளவுக்கு நம்ம ஒரு பாதுகாப்பா ஒழுங்கா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தான் சேஃபா இருக்கணும். யாருக்கு மேல எந்த பழியை போட்டும் பிரயோஜனம் கிடையாது. இதை பத்தி என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன். மக்கள் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.